ஹாய், வணக்கம். நான் உங்கள் jeevitha actress பேசுகிறேன். எங்கே இருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? நம்ம ஆழ்வார்பேட்டில் இருக்கிற யுவா கிளினிக். யுவா கிளினிக் வந்து எனக்கு இப்போது ரீசெண்டாக த்ரீ இயர்ஸாக பரிச்சயம். எப்படின்னா, ஒரு தீராத தலைவலியில் நான் வந்தேன். இது என்னோட பர்சனல் ஃபீட்பேக். ஸோ என்னோட விஷயம் உங்களோட என்னோட மட்டும் போயிடக்கூடாது. இன்னும் நிறைய பேருக்கு இந்த நேச்சுரோ நேச்சுரோபதியை பற்றி நிறைய பேருக்கு தெரியல. ஸோ எனக்கு வந்து ஒரு இளவரசன் ஆர்டிஸ்ட் அவர் வந்து எனக்கு இந்த இடத்துல போய் பாருமான்னு சொல்லி நான் இங்கே வந்தேன். இன்றைக்கி நான் தலைவலி இல்லாத போகிறேன். லைஃப் ஃபுல்லாக வந்து எல்லாருமே மெடிசன் எடுக்கிறதுக்கும் சரி, இன்ஜெக்ஷன் போடுறதுக்கும் சரி ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு தலைவலி ஒரு நாள் இல்லாமல் லைஃப் லாங்கும் வராத உங்களுக்கு not only தலைவலி, எல்லா விஷயங்களும் உங்களை கேர் பண்ணி நீங்கள் அந்த ஒரு சீட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்து உங்களோட ப்ராப்ளத்தை மட்டும் சொன்னால் போதும். இன்ஜெக்ஷன்ஸ் கிடையாது, டேப்லெட்ஸ் கிடையாது, வேறு மெடிசன்ஸ் கிடையாது. உங்களோட உடம்பை வச்சு உங்களோட க்யூர் பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம யுவா பாரத் டாக்டர். என்னோட ஃபேவரட் டாக்டரில் ஃபேவரட் பிளேஸில் இதுவும் ஒன்று. இதோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். இப்பயும் நான் வந்து என்னோட தலைவலிக்காக தான் வந்தேன். அது நீங்கள் கண்டினியூஸாக ஒரு சிட்டிங் சொல்லுவாங்க, அந்த சிட்டிங்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாவே உங்கள் பிரச்சனை ஓவர். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஹாஸ்பிட்டல் போகணுன்னாலே அழுவோம், குழந்தைங்க முதல் கொண்டு அழுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர் மாதிரியே இருக்காது. நம்ம ஹோமில் ஒரு ப்ளசன்ட் கிடைக்கும் இல்லையா, அந்த ப்ளசன்ஸ் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கூட இருக்கிற சிஸ்டர்ஸ், நைபர்ஸ் மாதிரி தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. Not only என்னோட ஏஜ், இதில் ஏஜ் லிமிட்டடே கிடையாது. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் முடியாதுன்ற வார்த்தை இவங்க கிட்ட கிடையவே கிடையாது. ஸ்பெஷலி அவ்வளோ கேர் எடுத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வெல் ட்ரைனடு, சூப்பராக நம்மளை வந்து கவனிச்சுப்பாங்க. வந்த உடனே welcome ட்ரிங்க்ல ஆரம்பித்து போகும்போது வரும்போது நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தோடு வந்தாலும் போகும்போது அவ்வளோ ஹாப்பியாக போவீங்க. ஸோ வந்துட்டு நீங்களும் என்ன மாதிரி ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.